ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் ஏன் எழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயம் இட்டு ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒழியேல் பேசேல் அகம் சுருக்கேல் கண்டொன்று சொல்லேல் நப்போல் வலை சனி நீராடு தயம்பட முறை இடம்பட வீடியெடேல் இணக்கம் அறிந்து இணங்கு தந்தை தாய்ப்பேன் நஞ்சி மரவேல் பருவத்தை பயிர் செய் மண் பறித்து உன்னேல் இயல்பு அலாதன செய்யேல் அறவம் ஆட்டேல் இலவம் பஞ்சில் துயில் வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செய்யேல் இளமையில் கல் அரணை மரவேல் அனந்தல் ஆடேல் கடிவது மர காப்பது விரதம் கிழமைப்பட வாழ் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் பிரியேல் கெடுப்பது ஒழி கேள்வி முயல் கைவினை கரவேல் கொள்ளை விரும்பேல் கோதாட்டு ஒழி கௌவை அகற்று சக்கர நெறினில் சான்றோன் இனத்து இரு சித்திரம் பேசேல் சீர்மை மறவேல் சுளிக்கச் சொல்லேல் சூது விரும்பேல் செய்வன திருந்தச் சேரிடம் அறிந்து சேர் சஞ் எனத் திரியேல் சோர்வு படேல் சோம்பித் திரியேல் தக்கோன் திரி தானமது விரும்பு திருமாலுக்கு அடிமை செய் தீவினை அகற்று துன்பத்திற்கு இடம் கொடேல் தூக்கிவினை செய் தெய்வம் இகழ்வேல் தேசத்தோடும் வாழ் டயல் சொல் கேளேல் தொன்மை மறவேல் தோற்பன தொடரேல் நன்மை கடைப்பிடி நாடு ஒப்பன பிரியேல் நீர் விளையாடேல் நுண்மே நுகரேல் நூல் பாலக்கல் நெற்பயிர் விளைவு செய் நேர்பட ஒழுகு நைவினை நணுகேல் நோய்ய உரையேல் நோய்க்கு இடம் கொடேல் பழிப்பன பகரேல் பாம்போடு பழகேல் பிழைப்படச் சொல்லேல் பீடு பெறனில் புகழ்ந்தாரைப் போற்றி வாழ் பூமி திருத்தி உண் பெரியாரைத் துணைக்குள் பேதைமே அகற்று பையலோடி இணங்கேல் பொருள்தனைப் வாழ் போர் தோழில் புரியேல் மனம் தடுமாறேல் மாற்றானுக்கு இடம் கொடேல் மிகைப்படச் சொல்லேல் மீதோன் விரும்பேல் முனைமுகத்து நில்லேல் மூர்க்கரோடி இணங்கேல் மெல்லி நல்லா தோல்சேர் மேன் மக்கள் சொல்கேள் மெய் விழியார் மனை அகல் முழிவது அறமொழி மோகத்தை முனி வல்லமை பேசேல் வாது முற்கூறேல் வித்தை விரும்பு வீடு பெறனில் உத்தமனாயிரு ஊருடன் கூடிவாழ் வெட்டன பேசேல் வேண்டி வினை செய்யேல் வைகரைத் துயில் எழு ஒன்னாரைத் தேரேல் ஓரம் சொல்லேல் வேந்தன் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவம் நன்று இல்லறம் அல்லது நல்லறம் அன்று தேட்டை தீயார் கொள்வர் உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகு ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் எண்ணும் எழுத்தும் கான் எனத்தகும் ஏவா மக்கள் மூவா மருந்து ஐயாம் புகினம் செய்வன செய் ஒருவனை பற்றி உரகத்து இரு ஓதலின் நன்றே வேதியர்க்கு ஒழுக்கம் அவியம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு அக்கமும் காசும் சிக்கென தேடு கற்பனப்படுவது சொல் திறம்பாமை காவல்தானே பாவையர்க்கு அழகு கிட்டாதாயின் வெட்டென மர கீழோர் ஆயினும் தாழ உரை குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை கூர் அம்பு ஆயினும் வீரியம் பேசேல் கெடுவது செய்யின் விடுவது கருமம் கேட்டில் உறுதி கூட்டும் உடைமை கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி கொற்றவன் அறிதல் உற்ற இடத்து உதவி செவிக் செவிக்குரலை காற்றுடன் நெருப்பு கவுமை சொல்லின் எவ்வருக்கும் பகை சன்னதிக்கு அழகு வந்தி செய்யாமே சான்றோர் எங்கே ஈன்றோர்க்கு அழகு சினத்தைப் பேணின் தவத்திற்கு அழகு சீரை தேடின் ஏரைத் தேடு சுற்றத்திற்கு அழகு இருத்தல் சூதும் மாதும் வேதனை செய்யும் செய்தவம் மறந்தால் கைதவம் ஆளும் சேமம் குகினம் யாமத்து ஊரங்கு இருந்தால் ஐயம் இட்டு உன் சொக்கர் என்பவர் அத்தம் பெறுவர் சோம்பர் என்பவர் தேம்பித் திரிவர் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை தாயர் சிறந்ததொரு கோயிலும் இல்லை திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு தீரா கோபம் போராய் முடியும் துடியா பெண்டிற் மடியில் நெருப்பு தூற்றும் பெண்டிற் கூற்று எனத்தகும் தெய்வம் சீரின் கைத்தவம் மாலும் தேனாது அழிக்கின் பாடாய் முடியும் தையும் மாசியம் வையகத்து ஊரங்கு தொழுதோன் சுவையின் உழுதோன் இனிது தோழனோடும் ஏழைமை பேசேல் நல்லிணக்கம் அல்லல் படுத்தும் நாடெங்கும் பாழக்கேடொன்றும் இல்லை நிற்கக் கற்றல் சொல் திறம்பாமே நீரகம் பொருந்திய ஊரகத்து இரு நுண்ணிய கருமமும் எண்ணித் துணி நூல்முறை தெரிந்து சீலத்து ஒழுகு நெஞ்சை ஒழித்து ஒரு வஞ்சகம் இல்லை நேரா நோன்பு சீராகாது நைபவர் எனினும் நொய்ய உரையேல் நொய்யவர் என்பவர் வெய்யவர் ஆவர் நோன்பு என்பதுவே கொன்று தின்னாமை பண்ணிய பயிரில் புண்ணியம் தெரியும் பாலோனு ஆயினும் காலம் அறிந்து உன் பிறன் மனை புகாமே அறம் எனத்தகும் வீரம் பேணி பாரம் தாங்கும் புலையும் கொலையும் களவம் தவிர் பூரியோர்க்கு இல்லை சீரிய ஒழுக்கம் பெற்றோர்க்கு இல்லை சுற்றமும் சினமும் பேதைமை என்பது மாதற்கு அணிகலம் பையச் சென்றால் வையம் தாங்கும் பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர் போனகம் என்பதுதான் உழந்து உண்டல் மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் மாறி அல்லது காரியம் இல்லை மின்னுக்கு எல்லாம் பின்னுக்கு மழை மீகாமன் இல்லா மரக்கலம் ஓடாது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் மெத்தையில் படுத்தல் நித்திரைக்கு அழகு மேவி செல்வம் கோழை படாது மை விழியார் தம் மனையகன்று ஒழுகு முழிவது மறிக்கில் அழிவது கருமம் மோனம் என்பது ஞான வரம்பு வளவன் ஆயினும் அளவறிந்து அழித்து உண் வானம் சுருங்கின் தானம் சுருங்கோம் விருந்திலோர்க்கு இல்லை பொருந்திய ஒழுக்கம் வீரன் கேண்மை கூரம்பு ஆகும் உறவோர் எங்கே இரவாதி இருத்தல் உடமே ஆக்கத்திற்கு அழகு வெள்ளைக்கு இல்லை கள்ளச் சிந்தை வேந்தன் சீரின் ஆம் துணை இல்லை வைகள் தோறும் தெய்வம் தோறு ஒத்தையிடத்து நித்திரை கொள் ஓதாதார்க்கு இல்லை உணர்வோடும் ஒழுக்கம் மூதுரே வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு நன்றி ஒருவர்க்குச் செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கோல் என வேண்டா நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரைத் தலையாலே தாந்தருதலால் நல்லார் ஒருவர்க்குச் செய்த உபகாரம் கல்மேல் போல் காணுமே அல்லாத ஈரமிலா கீந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர் இன்னா இளமை வறுமேவன் தேதியக்கால் இன்னா அளவில் இனியவுமின்னாத நாளெல்லாம் நாள் பூந்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக் கழகு அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவளவாய் நட்டாலும் நண்பல்லார் கேட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சந்து சுட்டாலும் வெண்மை தரும் அடுத்து முயன்றாலும் ஆகும் நாள் அன்றி எடுத்த கருமங்கள் ஆகா தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றிப்பழா உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரைக் கண்டால் பணிவரோ கற்றோன் பிளந்திருவ தல்லால் பெரும்பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோதான் நீர் அளவே ஆகுமாம் நீர் ஆம்பல் தாங்கற்ற நூல் அளவே ஆகுமாம் நூல் அறிவு மேலே தவத்து அளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் குலத்து அளவே ஆகுமாம் குணாம் நல்லாரைக் காண்பதுவும் நன்றே நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று தீயாரைக் காண்பதுவும் தீதே திருவற்ற தீயார் சொல் கேட்பதுவும் தீதே தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீது நெல்லுக் கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசிமாம் தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரில் அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம் கொண்டபேர் ஆற்றல் உடையார்க்கு ஆகாத அளவு இன்றி ஏற்ற கருமம் செயல் மடல் பெரிது தாழை மகிழ் எனது கந்தம் உடல் சிறியர் என்று இருக்க வேண்டா கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதனருகே சிற்றூரல் உன்னீரும் ஆகிவிடும் கவையாகிக் கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள் அவை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம் காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானம் அதுவாக பாவித்து தானம் தன் பொல்லாற் சிறகை விரித்து ஆடினால் போலுமே கல்லாதான் கற்ற கவி வேங்கை வரிப்புலி நோய் தீர்த்த வினகாரி ஆந்ததனுக்கு ஆகாரம் ஆனால் போல் பாந்தரியா புல்லரி வாளர்க்குச் செய்த உபகாரம் கல்லின் மேல் இட்ட கலாம் அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணிக் கணக்கக் கருதவும் வேண்டா தலையில் ஓடுமேன் ஓட உருமேன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு அற்ற குளத்தில் அறுநீர் பறவைப் போல் உற்றுழித் தீர்வர் உறவல்லர் அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலம் நெய்தலம் போலவே ஒட்டி உருவார் உறவு சீரியர் கெட்டாலும் சீரியரே சீரியர் மற்ற அல்லாதார் கெட்டால் அங்கென்னாகும் சீரிய பொன்னின் குடம் உடைந்தால் பொன்னாகும் என்னாகும் மண்ணின் குடம் உடைந்தக்கால் ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி தோழி நிதியும் கணவனும் நேர்படினும் தத்தம் விதியின் பயனே பயன் உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் மாமலையில் உள்ள மருந்தே பிணிதிற்கும் அம்மருந்து போல்வாரும் உண்டு இல்லாள் அகத்திருக்க இல்லாதது ஒன்றில்லை எல்லாளும் இல்லாலே ஆமாயின் இல்லாள் கிடந்த மாற்றம் உரைக்குமேல் அவ்வில் புலிகிடந்த தூராய் விடும் எழுதிய காண இறங்கு மடநெஞ்சே கருதியவாராமே கருமம் போய் கற்பகத்தைச் சேர்ந்தார்க்கு காஞ்சிரங்காய் ஈந்ததேல் முற்பவத்தில் செய்தவினே கற்பிளவோடு ஒப்பார் கயவர் கடுஞ்சினத்து பொற்பிளவோடு ஒப்பாறும் போல்வாரே விற்பிடித்து நீர்கிழிய எய்த வடு போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம் நற்றாமரைக் கயத்தில் நல் அன்னம் சேர்த்தாற்போல் கற்றாரைக் கற்றாரே காமுறுவர் கற்பிலா மூர்க்கரை மூர்க்கரே முகப்பர் முதுகாட்டில் காக்கே உகக்கும் பிணம் நஞ்சுணமே தானறிந்து நாகம் கரந்துரையும் அஞ்சாப்புரங்கிணக்கும் நீர்பாம்பு நெஞ்சில் கரவுடையார் தம்மை கரப்பர் கரவார் கரவிலா நெஞ்சத்தவர் மன்னனும் மாசரக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோன் சிறப்புடையன் மன்னர்க்குத் தந்தேசம் அல்லால் சிறப்பில்லே கற்றோர்க்குச் சென்ற இனம் எல்லாம் சிறப்பு கல்லாத மாந்தர்க்குக் கற்றுணர்ந்தார் சொல்கூற்றம் அல்லாத மாந்தர்க்கு அறம் கூற்றம் மெல்லிய வாழைக்குத் தான் என்ற காய்கூற்றம் கூற்றமே இல்லிற்கு இசைந்து ஒழுகாப்பெண் சந்தன மென்குரடு தாந்தே இந்த காலத்தும் கந்தம் குறைபடாது ஆதலால் தம்தம் தனம் சிறியர் ஆயினும் தார்வேந்தர் கேட்டால் மனம் சிறியர் ஆவரோ மற்று மறுவினிய சுற்றமும் வான்பொருளும் நல்ல உருவும் உயர்குலமும் எல்லாம் திருமடந்தே ஆகும்போது அவளோடும் ஆகும் அவள் பிரிந்து போம்போது அவளோடும் போம் சாந்தனையும் தீயனவே செய்திடனும் தாமவரே ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர் மாந்தர் குறைக்கும் தனையும் குழுநிழலைத் தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம் நல்வழி பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோலம் செய் முகத்து முகத்துத் மணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா பொன்னியமாம் பாவம் போங் போன நாள் செய்த அவை மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள் என்னுங்கால் இது ஒழிய இல்லை எச் சமயத்தோர் சொல்லும் தீது ஒழிய நன்மை செயல் சாதி சாதியிரண்டு வேறு இல்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதனியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழுகிலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி இடும்பைக்கு இடும்பை இயல் உடம்பு இது அன்றே இடும் பொய்யே மெய் என்று இராதே இடும் கடுகா உண்டாயின் உண்டாகும் ஊழின் பெருவலி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு எண்ணி ஒரு கருமம் யார்க்கும் செய்யொண்ணாது பொன்னியம் வந்து ஏய்து போது அல்லால் கணில்லான் மாங்காய் விழை எரிந்த கோல் ஓக்குமே ஆம் காலம் ஆகும் அவர்க்கு வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா பொருந்துவன போமின் என்றால் போகா இருந்து இங்கி நெஞ்சம் பொன்னாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தோழில் உள்ளது ஒழிய ஒருவர்க்கு ஒருவர் சுகம் கொள்ளக் கிடையா குவலயத்தில் வெள்ளக்கடல் ஓடி மீண்டு ஏறினால் என் உடலோடு வாழும் உயிர்க்கு எல்லா படியாலும் எண்ணினால் இல் உடம்பு பொல்லா பொழு மலி நோய்ப்பூன் குரம்பை நல்லார் அறிந்திருப்பார் ஆதலினால் ஆம் கமல நீர்போல் பிரிந்திருப்பார் போசர் பிறர்க்கு ஈட்டும் பொருள் முயற்சி எண் இறந்த ஆயினும் அன்றிக் அன்றிக்கூடாவாம் தேட்டம் மரியாதை காணும் மகிதளத்தீர் கேன்மின் தறியாது காணும் தனம் ஆற்றுப் அற்று அடி சுடும் அன்னாலும் அவ் ஆறு ஊற்று பெருக்கால் உலகு ஊட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து ஆண்டு ஆண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தீர் வேண்டா நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கு என் என்று இட்டு உண்டு இரும் நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய் இரு நாளுக்கு ஏல் என்றால் ஏலாய் ஒரு நாளும் என் நோ அறியாய் இடும்பே கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது ஆற்றந்தரையின் மரமும் அரசு அறிய வீற்றிருந்த வாழ்வும் விழும் அன்றே ஏற்றம் முழுது உண்டு வாழ்வதற்கு ஒப்பு இல்லை கண்டீர் பழுது உண்டு வேறு ஓர் பணிக்கு ஆவாரை யாரே அழிப்பர் அது அன்றி சாவாரை யாரே தவிர்ப்பவர் ஓவாமல் ஐயம் புகுமாரை யாரே விளக்குவார் மெய் அம் பூவி அதன்மேல் பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை பேசுங்கால் இச்சை பல சொல்லி எடுத்து உங்கே சிச்சி வயிறு வளர்க்கைக்கு மானம் அழியாது உயிர் விடுகே சால உறும் சிவாயனம்மா என்று சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை உபாயம் இதுவே மதி ஆகும் அல்லாத எல்லாம் விதியே மதி ஆய்விடம் தண்ணீர் நில நலத்தால் தக்கோர் குணம் கொடையால் கண்ணீர்மை கருணையால் பெண் நீர்மை கற்பு அழியா ஆற்றால் கடல் சூழ்ந்த வையகத்துள் அற்புதம் ஆம் என்றே அறி செய் தீவினை இருக்க தெய்வத்தை நொந்தக்கால் எய்த வருமோ இரு நிதியம் வையத்து அரும் பாவம் என்ன அறிந்து அன்று இடார்க்கு இன்று வெறும் பானை மேல் பெற்றார் பிறந்தார் பெருநாட்டார் பேர் உலகில் உற்றார் உகந்தார் வேண்டார் மற்றோர் இரணம் கொடுத்தால் இடுவர் இடாரே சரணம் கொடுத்தாலும் தாம் சேவித்தும் சென்று இறந்தும் தென் கடல் கடந்தும் பாவித்தும் பாராண்டும் பாட்டு இசைத்தும் போவிப்பாம் பாழின் உடம்பை வயிற்றின் கொடுமையால் நாழி அரிசிக்கே நாம் அம்மி துணை ஆகஸ்டு ஆறு விழுந்தவாறு ஒக்கும் கொம்மை முலை பகர்வார் கொண்டாட்டம் எம்மை மறுமைக்கும் நன்று அன்று மா நிதியம் போக்கி வெறுமைக்கு வித்து ஆய்விடும் நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெரு வாழ்வும் ஊரும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்சம் இல்லார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையாள்தான் பாடபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடு கெட்ட மானிடரே கேளுங்கள் கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போயின பின்பு யாரே அனுபவிப்பார் பாலிகாள் அந்த பணம் வேதாளம் சேருமே வேல்யருக்கு எருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே முதேவி சென்று இருந்து வாழ்வளே சேடன் குடி புகுமே ஓரம் சொன்னார் மனை நீரி இல்லா நெற்றிப்பாள் நெய் இல்லா உண்டிப்பாள் ஆறி இல்லா ஊருக்கு அழகு மாறி இல் உடன்பிறப்பு இல்லா உடம்புபாள் பாழே மடக்குடி இல்லா மனே ஆன முதலில் அதிகம் செலவு ஆனால் மானம் அழித்து மதிக்கெட்டு போன திசை எல்லார்க்கும் கள்ளன் ஆய் பிறப்பும் தீயன் ஆய் நல்லார்க்கும் பொல்லன் ஆம் நாடு மானம் குலம் கல்வி வன்மை அறிமுடமே தானம் தவம் உயர்ச்சி தாளாண்மை தேனின் கசிவந்த மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்தினப்போம் பறந்து ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்று ஆகும் அன்றி அது வரினும் வந்து எய்தும் ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும் என ஆழம் ஈசன் செயல் உண்பது நாழி உடுப்பது நான்கு முழம் என்பது கோடி நினைந்து எண்ணுவன கண் புதைந்த மாந்தர் குடி வாழ்க்கை மண்ணின் போல சாந்துளையம் சஞ்சலமேதான் மரம் பழுத்தால் வௌவாலை வா என்று கூவி இறந்து அழைப்பார் யாரும் அங்கு இல்லை சுரந்து அமுதம் சுற்றா தரல் போல் கரவாது அழிப்பரே உற்றார் உவகத்தவர் தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமறையோன் பொறி வழியே வேந்தே ஒருத்தாரை என் செய்யலாம் ஊர் எல்லாம் ஒன்றா வெறுத்தாலும் போமோ விதி எழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று ஒழுக்கம் உயர்குலத்தின் நன்று வழுக்குடிய வீரத்தின் விடா நோய் அஞ்சார் தாரத்தின் நன்று தனி ஆறு இடும் மேடும் மடுவம் போல் ஆம் செல்வம் மாறிடும் ஏறிடும் மாநிலத்தீர் சோறு இடும் தண்ணீரும் வாரும் தருமமே சார்ப ஆகஸ்டு உள் நீர்மை வீரும் உயர்ந்து வெட்டனவே மெத்தனவே வெல்லாவாம் வேளத்தில் பட்டு உருவும் கோன் பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசு மரத்தின் வேருக்கு நெக்குவிடும் கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லாரும் சென்று அங்கு எதிர்கொள்வர் இல்லானே இல்லாதம் வேந்தார் மற்றி ஈன்றி எடுத்த தாய் வேந்தார் செல்லாது அவன் வாயில் சொல் பூவாதே காய்க்கும் மரமும் உள மக்களுளும் ஏவாதே நின்று உணர்வார்தாம் உளரே தூவா விரைத்தாலும் நன்று ஆகாவித்து எனவே பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு நண்டு சிப்பி வேய் கதலி நாசம் உறும் காலத்தில் கொண்ட கரு அளிக்கும் கொள்கை போல் ஒண்டுடி போதம் தனம் கல்வி போன்றவரும் காலம் அயல் மாதர் மேல் வைப்பார் மனம் வினை பயனை வெல்வதற்கு வேதம் முதலாம் அனைத்து ஆய நூலகத்தும் இல்லை நினைப்பது எனக் கண்ணுறுவது அல்லால் கவலைப்படேல் நெஞ்சே மெய்வின் உருவார்க்கு இல்லை விதி நன்றி என்றும் தீது என்றும் நான் என்றும் தான் என்றும் அன்றி என்றும் ஆம் என்றும் ஆகாதே நின்ற நிலைதான் அது ஆம் தத்துவம் ஆம் சம்பு அறுத்தார் யாக்கைக்கு போனவா தேடும் பொருள் முப்பதாம் ஆண்டு அளவில் மூன்று அற்று ஒரு பொருளைத் தப்பாமல் தன்னுள் பெறாள் ஆயின் செப்பும் கலை அளவே ஆகும் ஆம் கார்கியார் தங்கள் நெஞ்சித்து அளவே ஆகும் ஆம் மூப்பு தேவர் குரலும் திரு நான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனி மொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர்